ஒன்று நான் உன் காசை நான் ஏமாந்துட்டேன்னு சொல்கிறேன்ல, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சரியா? இல்லை நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். Welcome back to Jega Vaishu channel. இன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மாடியில் தான் இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். கா அது காலையிலையுமே நல்லாயிருக்கும். நமக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமுமே இங்கே மேலே மாடியில் வந்து நல்லா இருக்குது. ஸோ இப்போ இந்த vlog வந்து இப்போ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்றதுக்கான இது சொல்லிடுறேன். யாருங்க இந்த சபரீசன் யார் அப்படின்றது தான் ஒரு கொஸ்டின்னு. இந்த ஆளெல்லாம் பற்றிலாம் இவனெல்லாம் நம்ம பெரிய ஆளாகவே நம்ம நினைக்கிறதே கிடையாது. யார் இவங்கெல்லாம்னே தெரியல. சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த vlog நீங்கள் நான் சபரீசன் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து என் புருஷன் நினச்சிட்டு இருக்காங்க. என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல. இவரை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். எனக்கு யாருன்னே ஃபஸ்ட்டு தெரியாது. கமெண்ட் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா I love you Jegatheeswari, என் என் மனைவி செல்லம் தங்கம், என் மனைவி அப்படி இப்படின்னு வெங்காயம் மாட்டம் போட்டு போட்டு வைப்பான் அந்த ஆள். நானும் விட்டுட்டேன். நூற்றில் ஒரு கமெண்ட் இப்படி தானே வருதுன்ட்டு நான் அந்த கமெண்ட்டே நான் பார்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃபியில் வந்து இந்த ஆள் வந்து இப்படியே தான் கமெண்ட்ஸ் வரும். எஃபியில் மட்டும் கிடையாதுங்க, என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயும் வரும், என்னுடைய பொட்டிக் அஃபிஷியல்லேயும் வருது, என்னுடைய யூடியூப் சேனல்லேயும் வருது, என்னுடைய என்னுடைய யூடியூப்பில் வந்து என்னுடைய பொட்டிக் ஐடியிலையுமே வரும். இந்த ஆள் வந்து போடுவான். இந்த ஆள் மட்டும் தனியாக தெரியுவான்னு வச்சுக்கோங்களேன். இவனுடைய கமெண்ட் இல்லாட்டி எங்கே சபரீசன் சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஆளை வந்து தேடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ஃபேமஸ். ஏன் இவ்வளோ இப்போ கோவப்பட்டு பேசுகிறேன்னா, இதுக்கு இடையில கூட ஒரு நாள் நான் வந்துட்டு இந்த பதவி வந்து சபரீசன் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து என்னென்னாச்சு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட் வந்து நான் அந்த ஆள்கிட்ட வாங்கி நான் ஏமாற்றிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து கமெண்ட்ஸில் எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிட்டான். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்ககிட்ட கரெக்டான ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருந்தால் என்கிட்ட காட்டு. தேவையில்லாமல் வந்துட்டு நான் அமௌண்ட் வாங்கிட்டு ஏமாற்றிட்டேன், நீ என் காசை வாங்கிட்டு நீ நல்லா இரு. ஏண்டா அவன் அவன் வந்து பொட்டை பிள்ளைங்களை வளர்த்துறதுக்கு என்னம்மா கஷ்டப்பட்டு கிடக்குறானுங்க, கண்டவங்ககிட்டலாம் பேச்சு வாங்கிக்கிட்டு எவன் எப்படி எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம். ஈஸியாக வந்துட்டு இங்கே வந்து இங்கே வந்து ஆயிரம் பேர் இங்கே வந்து யூடியூப் வச்சுருக்காங்க, எல்லாருமே சம்பாதிக்கிறாங்களா? அப்போ அவங்களுடைய எஃபர்ட் பொறுத்து தானே அதை வந்து இன்கம் எடுக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இந்த வீடியோ போடுறீங்க, எல்லாருமே சம்பாதிக்கிறீங்களா? கிடையாது இல்லை. கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கோம். அப்போது எதுவுமே ஈஸியாக வந்து கிடச்சிடாது. நான் நாலஞ்சு வருஷம் நான் இந்த ஒரு சோசியல் மீடியாவில் இருந்திருக்கேன். அப்போ இதில் வந்து எனக்கு என்ன இதில் எனக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த நாலஞ்சு வருஷமாக நான் வந்து கஷ்டப்பட்டு ஏதோ இன்னைக்கு ஒரு பொட்டிக்னு ஒரு விஷயம் பண்ணுனதுக்கு அப்புறம் தான் நாலு காசு சம்பாரிச்சிருக்கேன். அதுக்கு மொதல் வரைக்குமே இப்போ எல்லாம் வீடு காரெல்லாம் வாங்குறாங்க. சத்தியமாக எனக்கு எப்படின்னு எனக்கே தெரியல.
ஆனால் அவ்வளோ இன்கமாக யூடியூப் கொடுக்குது. ஆமாம் கொடுக்குது. கரெக்டாக வேலையாக செய்கிறவங்களுக்கு கரெக்டாக வந்து இன்கம் எடுக்கிறாங்க, அதுதான் உண்மை. சும்மா உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, வயித்தெரிச்சலாக தான் இருக்கும். சரிங்களா? அதையும் ஒரு வேலையை எடுத்து வச்சு ரெகுலராக, அதாவது நான் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, என்னாலலாம் வந்துட்டு ரெகுலராக கண்டினியூஸ்டாலாம் என்னால் வந்துட்டு ஒரு கண்டென்ட் என்னால் வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு, அதாவது வீட்டில் நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு பப்ளிக்காக போடுறாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு அவங்க கூட சண்டை போட்டேன் இவங்க கூட சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு கண்டென்ட் ஆக்கி, அதாவது வீட்டு வீட்டு விஷயத்தவே வந்து பேசி சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு அது துளி கூட எனக்கு விருப்பமே கிடையாது. ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொன்னால் அது நமக்கு ஏதாவது இருக்குது நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இல்லாட்டி வந்து ஏதாவது வந்து ப்ராங்க்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் கூட ஓகே, அது கூட வந்து ஓகே. இல்லை வந்து குழந்தைங்கள வச்சு சில வீடியோஸ்லாம் பண்ணுறாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஏதாவது ஒரு சோசியல் மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு நான் என்ன கண்டென்ட் கொடுக்குறது நான் நான் விட்டுட்டேன். சரிங்களா? அப்படி கஷ்டப்பட்டு நம்ம வந்து நம்மளும் தான் வீடியோ போட்டோம், நம்மளும் தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் இவ்வளோலாம் கிடையாதப்பா. வீடு நம்ம வந்து வீடு வாங்குற அளவுக்கும் கார் வாங்குற அளவுக்குலாம் சம்பாத்தியம்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. பொட்டிக்னு ஒரு விஷயம் ஆரம்பித்தேன், ஏதோ ஒரு இன்கம் அதில் வந்துட்டு அதை வந்து வரக்கூடிய இன்கம் வந்து தனியாக வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டேன். சரிங்களா? மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இந்த இன்ஸ்டாவில் வந்து வீடியோஸ் போடுறதா இருக்கட்டும், இந்த ஒரு யூ யூடியூபாக இருக்கட்டும், எஃபியாக இருக்கட்டும், ஏதோ என்னுடைய வருமானத்துக்கு ஏற்றபடி எனக்கு அமௌண்ட் வருது, அதை வச்சு நான் சமாளிச்சிட்ருக்கேன். இதுதான் விஷயம். சரிங்களா? இந்த ஆள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கமெண்ட்டில் வந்து போட்டுகிட்டே இருந்தார். நான் அதுக்கான பதில் வீடியோ நான் கொடுத்துட்டேன். அவனை பிளாக் பண்ணி விட்டுட்டேன். இந்த யூடியூப்பில் மட்டும்தாங்க பிளாக்கே பண்ண முடியல. எவனையாவது பிடிக்கல அப்படின்னா நமக்கு அவனுக்கு நம்ம வீடியோஸ் காட்டக்கூடாதுன்னா நம்மளால் அவனை பிளாக்கே பண்ண முடியல. தயவுசெய்து இந்த யூடியூப் இந்த யூடியூப்பில் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவனையாவது பிடிக்கலன்னு டக்குன்னு அவனை வந்து பிளாக் பண்ணி விடணும். அதுக்கு மட்டும் ஒரு ஆப்ஷன் கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் நீங்கள் சந்தோஷ சந்தோஷ சந்தோஷப்படுவீங்க? யூடியூப்பில் மட்டும் தான் அந்த மாதிரி இல்லை, மீதி எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி பிளாக் பண்ணலாம், ஹைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட மெசேஜ் வந்து நம்ம டிலேட் பண்ணாலும் திரும்ப திரும்ப நம்மகிட்ட வந்துட்டே இருக்கிறாங்களா, அது அந்த மாதிரி வந்து யூடியூப்பில் மட்டும் தடை பண்ணணும். அது அது மட்டும்தான் எனக்கு வேணும். சரிங்களா? அப்படி நான் போட்டிருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து பொள்ளாச்சி போயிருந்தேன் தெரியுங்களா? முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் எனக்கு எஃபியில் வந்து எந்த கமெண்ட்டும் பண்ண முடியல, அவன் முடிஞ்சு போச்சு. நான் வந்து பொள்ளாச்சி போயிருந்தேன் இல்லையா, லாஸ்ட் டைம் வந்து நான் பொள்ளாச்சி போயிருந்தேன். அப்போ வந்து அந்த ஆள் வந்து ஸ்டேஜில் வந்து நின்று அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், கீழே அவங்க ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. நான் வந்து ஸ்டேஜில் இருக்கேன். அப்போ அந்த ஆள் வந்து யாருன்னு தெரியாது, நான் அந்த ஆள் மூஞ்சி கூட சரியாக பார்த்தது நான் நான் வந்து பார்த்தது கூட கிடையாது. அந்த ஆள் பாட்டுக்கு வந்து ஸ்டேஜில் வந்து மைக்கை வாங்கி நான் தான் சபரீசன் பேசுகிறேங்க ஒளறான், என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல. சபரீசன் சொன்னதுமே எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, இவன் தான் அந்த ஆளாவோ அப்படின்னு நான் கேட்டுட்ருக்கேன். அவன் என்ன பேசுகிறானே எனக்கு யாருக்குமே புரியல. அவன் சத்தியமாக சொல்லப்போனால் அவன் அந்த ஆள் வந்து என்ன தான் பேசுகிறாருன்னு யாருக்கும் புரியல, அது மத் கேட்குறவங்க எங்களுக்கும் புரியவே இல்லை. விட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய சிஸ்டர்ஸை அண்ணாவோட தான் நான் போயிருந்தேன். சரிங்களா? பொள்ளாச்சி போயிருந்தேன். அப்போ வந்து அவங்களுக்கு பேக் சைடில் தான் அந்த ஆள் உட்காந்துருக்கான். என்னையவே பார்த்துக்கிட்டு இருந்தான் அவன்.
எதுக்கு இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இங்கே ஸ்டேஜில் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நான் கீழே இறங்கி போகிறேன். அப்போ அந்த ஆள் வந்து சொல்லிட்டு கிளம்புறான், எங்கள் என்னுடைய காசை வாங்கிட்டு நீ நான் நீ நல்லா இரு, நான் கிளம்புறேன்னு சொன்னேன். ஏய் நீ தானே சபரீசன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, உட்காரு உட்காரு மொதல் சொல்லிட்டு அவனை உட்கார வச்சுட்டேன். எங்கள் அண்ணாவையும் சிஸ்டர் எல்லாத்தையுமே கூப்பிட்டு ரவுண்ட் பண்ணி எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு, உன் காசை நான் ஏமாத்துனேன்னு சொல்கிறேன்ல, ப்ரூஃப் காட்டுன்னு சொன்னேன். ப்ரூஃப் காட்டுறாரு. இந்த இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அதாவது என்னுடைய ஜகா, அதாவது நான் யூடியூப் யூடியூப் எஃபியில் வந்து நான் ஃபஸ்ட்டு மெசேஜுக்கு யாருக்குமே ஃபஸ்ட்டு ரிப்ளை பண்ண மாட்டேன். கமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மெசேஜை தனியாக இருக்கு இல்லைங்களா, யாருக்குமே இன்பாக்ஸில் நான் இப்போ வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. நான் இன்பாக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குன்றது கூட எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு அதுக்கு டைமும் கிடையாது. சொல்லப்போனால் என்னுடைய யூடியூபாக இருக்கட்டும், என்னுடைய இன்ஸ்டா பேஜாக இருக்கட்டும், என்னுடைய எஃபி பேஜாக இருக்கட்டும், நான் யார்கிட்டயுமே நான் பேசுறது கிடையாது. தனிப்பட்ட முறையில் போய் பேசுகிறதா இருக்கட்டும், எதுவுமே எனக்கு வந்துட்டு அதில் எனக்கு அதாவது நான் இன்ஸ்டாவில் கூட பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் சைடில் நான் நான் போய் பேசியிருக்கேன், சரிங்களா? அப்புறம் சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு சாரீஸ்லாம் கேட்பாங்க, அதுக்கு நான் போய் ரிப்ளை பண்ணுவேன். நல்ல நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து thank you சொல்லியிருக்கேன், சரிங்களா? நல்ல ஒரு கமெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் thank you, நான் எங்கே போனாலும் இந்த காக்கா வந்து உட்காந்துக்கு thank you சொல்லியிருக்கேன். அதே இதில் வந்து யாரோ ஒரு ஒரு ஐடி வந்து ஃபேக்கான ஒரு ஐடி, ஜெகா ஜ ஜெகா வயசுன்னு ஒரு ஐடி பேர் போட்டிருக்கு. ஆனால் அதில் ப்ரொஃபைலே கிடையாது, ப்ரொஃபைலே இல்லை. அவன் அப்போனா அவன் எவ்வளோ படித்த படிக்காத தற்குறியாக இருந்திருப்பான்னு தெரியல. அந்த ஆள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு ஐடியிலேருந்து இந்த ஆளுக்கிட்ட நான் தான் பேசுகிற மாதிரி பேசி ஒரு முப்பதாயிரம் ரூபா இந்த ஆள் ஏமாந்துருக்கான். அதை வந்து எங்ககிட்ட காட்டுறான். சரி, நான் எத்தனை வீடியோவில் வந்து என் மூஞ்சி காட்டுன வீடியோ போடுறேன், என்னுடைய வாய்ஸ் உனக்கு தெரியும், நான் தான் ஜெகாவான்றது உனக்கு தெரியும். அப்படின்னு இருக்கும்போது என்னோட அந்த அவங்க வந்து பேசியிருக்காங்க, அது என்னோட வாய்ஸே கிடையாது. ஆமாம், அது வந்து உன்னோட அது வந்து உன்னோட வாய்ஸ் இல்லை தான், இருந்தாலும் நான் காசை கொடுத்துட்டேன். உனக்கு பொண்டாட்டி இருக்குதா, உனக்கு புள்ள இருக்குதா, எந்த நம்பிக்கையில் நீ இருக்கிற பொம்பளைங்களுக்கு நீ போய் காசு கொடுத்த? நீ தான் வந்து கஷ்டப்படுற, நான் கஷ்டப்படுற உங்ககிட்ட நின்று நான் வந்து ஆ நான் அந்த இன்டர்வியூல கொடுத்துருந்தேன் தெரியுங்களா, இன்டர்வியூலாம் கொடுத்துருப்பேன் இல்லையா, எவங்கிட்ட நான் வந்து நான் காசு கேட்டேன்? வெக்கமால உனக்கெல்லாம் பிடிச்சி கண்ட மணிக்கு திட்டி விட்டேன். ஆ ஒருத்திங்க தனியாக இருந்தால் போதும், உடனே வந்து உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன், உனக்கு நான் மயிறு கொடுக்குறேன்னு தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு காசு எச்சத்தனமாக இல்லை உனக்கெல்லாம். அது ஃபஸ்ட்டு என் ஐடியே கிடையாது, என்னோட ஐடியே கிடையாது. அவன் வந்து யார்கிட்டயும் பேசி முப்பதாயிரம் ரூபாய் ஏமாந்துருக்கான். அதுக்கப்புறம் அந்த சேட்டை ஃபுல்லாக படிக்கிறேன், அவன் கேவலமாக பேசிகிட்டு இருக்கான், கேவலமோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கான். நீ இப்போ கூட நீ எனக்கு நீ ரிப்ளை பண்ணுங்கிற. அட தற்குறி, நான் ஸ்டேஜில் இருக்கேன், இங்கே உட்காந்துட்டு இவன் வந்து நான் வந்துட்டேன்னு மெசேஜ் போட்டிருக்கான், அதுக்கு ரிப்ளை வந்துட்டு இருக்கான். ஏன்டா என் ரெண்டு மொபைலுமே எங்கள் அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு நான் போய் ஸ்டேஜில் உட்காந்துருக்கேன். ஆ ஸ்டேஜில் இருக்கும்போது யாராவது ரிப்ளை பண்ண முடியும்? கொஞ்சமாச்சும் யோசிக்கிறவனாக இருந்தான்னா கீழே அவன் கீழே உட்காந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, நான் அங்கே இருக்கேன், அங்கே நான் இருக்கேன். அப்போ நான் அங்கே நான் டெக்ஸ்ட் பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை. யோசிக்க வேணாம், அறிவு வேணாம், தற்குறியா நீ? ஆ இல்லை பைத்தியமா, மென்டலா? ஆ வெக்கமால உனக்கு? நீ நல்லா நீ நல்லா ஒரு ஆம்பளை. ஆ சரி நான் சரி ஓகே. நான் என்ன பண்ண தெரியுங்களா, டக்குன்னு எஃபி வந்து ஓப்பன் பண்ணி ஒரு லைவ் போட்டு விட்டேன். எஃபியில் தானே இவன் ஆரம்பிச்சான்னு சொல்லிட்டு லை- வந்து நான் வந்து எஃபியில் வந்து நீட்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டு விட்டேன். இங்கே பாருங்கள், சபரீசன்ற ஆள் இங்கே வந்திருக்காரு, யாரோ ஒரு பேஜில் போயிட்டு என் பேரை போட்டுறதை வச்சு, அது ஃபேக் ஐடிங்க, அது ஃபேக் ஐடியில் போயிட்டு இவன் காசை கொடுத்து ஏமாந்துட்டான்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ நான் போட்டுட்டேன். ஆமாம் மன்னிச்சிடு, அது நீ இல்லை தான், நான் தெரியாமல் வந்து உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன், மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு போயிட்டான். சொல்லிட்டு போயிட்டான். வீடியோ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நான் எஃபி லைவ்ல போட்டு இந்த ஆளை பற்றி எல்லாமே நான் பேசிட்டேன். எனக்கு இந்த மாதிரி நான் காசை கொடுத்துட்டேன், என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, என்ன எனக்கு அசிங்கமாக போச்சு, எனக்கு எனக்கு என்னோட குடும்பமே இல்லாமல் போச்சு, என்னென்னமோ பேசுகிறான், என்னென்னமோ இஷ்டத்துக்கு பேசுகிறான். நீ போய் காசு கொடுத்து ஏமாந்ததுக்கு நான் அப்ப நீ அப்போ நீ என்னை பற்றி நீ வந்துட்டு என்னுடைய அதாவது என்னுடைய பேஜ்ல இருந்து அவனுக்கு எந்த மெசேஜ் போக கிடையாது. ஃபேக்கான ஒரு ஐடியிலேருந்து அவங்ககிட்ட வந்து பேசி, ஏன்னா இவன் அந்த கமெண்ட்ல போடுறான்ல, ஜெகதீஸ்வரி லவ் you love யூன்னு போடுறான்ல, அப்போ இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டானுங்க. எவனோ வந்து யூஸ் பண்ணி அது பொண்ணா பையனா என்ன கருமை எதுவுமே தெரியல. நாங்கள் அங்கே உட்காந்துட்டு அந்த நம்பர் வந்து கால் பண்ணுறாங்க, எடுக்கவே இல்லை. ஃபோன் நம்பர் கொடுக்காமையே நீ வந்துட்டு கியூஆர் அனுப்பி விட்டாங்களாம். காசு வாங்குறதுக்கு கியூஆர் அனுப்பி விட்ருக்காங்க. அறிவு வேணாம் இவனுக்கு? ஃபோன் நம்பர் கொடுக்காம என்ன கியூஆர் அனுப்பி விட்றான்னு சொல்லி தெரிய வேணாம். ஆ இவனுக்கு இருக்கும் மாட்டுக்கு ஐம்பதுக்கு மேலே இருக்க மாட்டுக்கு வயசுங்க. கே வாயில் எனக்கு எப்படி தான் வருது, காசை கொடுத்து ஏமாந்துட்டு எனக்கு அதெல்லாம் எனக்கு அது அதெல்லாம் கோவம் இல்லைங்க. அப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி பாவமாக இருந்துச்சு. சரி காசை கொடுத்து ஏமாந்துட்டானே, ஏதோ நம்ம மேலே ஏதோ ஒரு அன்பு இருக்குது போல இருக்குது, இந்த நான் போயிட்டு எங்கேயோ போய் காசை கொடுத்து ஏமாந்தா நம்மளை வந்து திட்டியிருக்குது அப்படின்னு நினச்சி விட்டுட்டு போயிட்டு அண்ணான் தான் கூப்பிட்டேன் இத்தனைக்கு அவனை. பேசிட்டு இதுக்கப்புறமாச்சும் ஒழுக்கமா இருங்க, போய் உங்கள் பொண்டாட்டிட்டுலாம் போய் சொல்லி உருப்படியாக போய் வாழ்கிற வழியை போய் பாருன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து என்னுடைய என்னோட வீடியோஸ் கீழே கமெண்ட்ல வந்துட்டு என் ஜாபுக்கு நீ தான் காரணம், நீ தான் என்னோட காசை நீ ஏமாத்துன, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, என்னென்னமோ பேசுகிறான் பைத்தியக்காரன். அதுக்கடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஜெகதீஸ்வரி லவ்யூன்னு முடிச்சிருக்கான். இவன் இவன் என்ன உண்மையிலே மென்டலாக இருப்பானா அவன்? பைத்தியக்காரா? டேய் நீ இங்கே பாரு, ஒன்று நான் உன் காசை நான் ஏமாந்துட்டேன்னு சொல்கிறேன்ல, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுற சரியா? இல்லை நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அவள் அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை உட்காந்துட்டு இருக்காளுங்க. தேவையில்லாமல் என்னை நீ சீண்டி பார்த்துட்டு இருந்து நல்லாவே இருக்காது. என்ன வெக்கமாலாம் உனக்கு? சோறு தானே திங்கிற, போய் சாவுனா போய் சாவுங்க சரியா? தேவையில்லாம வந்துட்டு நீ சாவுக்கு நீ நீ யாருடா ஃபர்ஸ்ட் எனக்கு? நீ யார் எனக்கு? நான் சாவுவானா போயிட்டு அது வந்து நான் தான் காரணமா? இவன்லாம் எவனே எனக்கு தெரியாது. எனக்கு சாவுறேன் எவனும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டான். இந்த சும்மா இந்த இந்த பூச்சாட்டி காட்டுறது, இந்த பயம் காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத சரியா? நீ யாருன்னே ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது.
உன் காசை ஏமாந்ததுக்கான ப்ரூஃபை எடுத்துகிட்டு போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. இந்த மாதிரி ஜெகா வயசுன்னு ஒரு பேர்லேருந்து என்கிட்ட இந்த மாதிரி பேசி காசை வாங்கிட்டாங்கன்னு சொன்னேன்னா ஃபஸ்ட்டு உன்னைய வந்து கண்ட மணிக்கு திட்டுவாங்க, சரியா? அந்த ஒரு திட்டையும் வாங்கிக்கிட்டு, ஏண்டா எங்கேயே போய் காசை கொடுத்து ஏமாந்ததுக்கு ஜெகா வயசுக்கிட்ட தான் நீ ஏமாந்தேன்னு சொல்லி நீ பேசியிருக்கணும்ட்டு நான் வந்து உன் மேலே திருப்பி வந்து என்னைய கூப்பிடுவான். என்னைய வந்து அந்த ச என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து என்னை வந்து கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நான் வந்து பேசிக்கிறேன். நீ போய் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் வந்து பேசிக்கிறேன். இதுக்கப்புறம் உன்னுடைய கமெண்ட் ஏதாவது வந்ததுன்னா நான் நீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நீ வந்து பண்ண கமெண்ட்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நீ லைவாக நாங்கள் அங்கே நான் உட்காந்து நான் பேசுகிற லைவும் ப்ரூஃப் இருக்குது. தேவையில்லாமல் மாட்டிக்காத, பொழப்பெனோ அதை போய் பாரு. பொட்டப்புள்ளைய வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒருத்தி நல்ல நீ நல்ல இதுக்கு நீ பிறந்திருந்தேன்னா தேவையில்லாமல் என்னை நீ சீண்டி பார்க்காத. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை உட்காந்துட்டு இருக்காங்க, ஓடி போயிரு. உடம்பு முடியாமல் நம்ம நம்ம எந்திரிச்சு ஓடினாதான் நமக்கு நாலு காசு நம்ம சம்பாதிக்க முடியும்னுட்டு முடியாட்டி கூட வந்து எந்திரிச்சு போயிட்டு இப்போ இப்போ ரெண்டு நாள் தான் பொட்டிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அறிவில்லை உனக்கெல்லாம். இதுக்கப்புறம் உன்னுடைய கமெண்ட்ஸ் ஏதாச்சும் வரட்டும், உனக்கு அப்புறம் இருக்குடா உனக்கு.